6 மாதத்துக்கு முன்னாடி கடலூர்லேருந்து ஃப்ரெண்டு ஆலவள்ளி கிழங்கு கொடுத்து விட்ருந்தார். கடந்த நவம்பர் மாதம் அந்த கிழங்கு துளிர்த்து வந்த கிழங்குகளை மண்ணில் நட்டு வச்சேன். ஓரளவுக்கு வேப்ப மரத்துலலாம் நல்லா ஏறி முளைச்சிருந்துச்சி. இன்னும் சில இடத்துல ஈட்டி மரத்தில் ஏற்றிருந்தேன், அதுவுமே நல்லா துளிர்த்து வந்துச்சு. இப்போ கோடை காலத்தில் தினமும் தண்ணி விட்டாலுமே இலைகள்லாம் வாடி காய தொடங்கிருச்சு. சுத்தமாக காஞ்சு போன 2 செடிகள்லேருந்து கிழங்கை மட்டும் தோண்டி பார்க்கலாம் அப்படின்ட்டு எடுத்து பார்த்தேன். சாதாரணமாக ஆலவள்ளி கிழங்கு 10 மாதம் அப்படின்னு எல்லோரும் சொன்னாங்க. இது 6 மாதம்தான் ஆகுது. சரி எடுத்து பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா நான் எதிர்பார்த்ததை விட நல்லாவே வளர்ந்துருக்கு. நல்ல ஒரு அடி நீளம் இருந்துச்சு ஒரு செடியில். இன்னொரு செடியில் 2-3 பீஸாக இருந்துச்சு. அதை அடுத்து பார்க்கலாம். கிழங்க தோண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தண்ணி விட்டுட்டு கையாலே அப்படியே பிடுங்கி எடுத்துட்டேன். இது மரவள்ளி கிழங்கெல்லாம் உருவி எடுப்பாங்களா அதே போல் தான். மரவள்ளி கிழங்குலாம் குச்சி இருக்கும், அதனால் ஈஸியாக இருக்கும். இதை கொஞ்சம் மண்ணை தோண்டி எடுத்துட்டு இதை எடுத்துருக்கேன். இது மொத்தமாக ஒரு 1.5 கிலோ எடைக்கு வந்துச்சு. ஸோ ஊனுனது என்னமோ 2 செடிக்கும் 100 100 200 கிராம் அப்படியே அந்த அளவுக்கு தான் ஊனிருப்பேன். இது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோ கிழங்கு கிடச்சிது. இன்னும் ஒரு 4 மாதம் இருந்தால் பெரிய கிழங்கா எடுத்துருந்துருக்கலாம். காலநிலை சரியில்லாதனால இதை எடுக்க முடியல. இன்னும் சில செடிகள் காயாமல் இருக்குது. அதுவும் எப்படியும் ஒரு மாதத்தில் காஞ்சு போயிருன்னு நினைக்கிறேன். அதையும் தோண்டி எடுத்தோம்னா மொத்தமாக எவ்வளோ கிடைக்கிது அப்படிங்கிறது தெரியும்.